எல்லாரும் எப்படி இருக்கீங்க? This is Sukanya. YouTube channel start பண்ணி இன்னியோட 59 டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. என்னோட சேனலை உன்னை பற்றி யோசி, think about yourself. உங்களுக்கே தெரியும் எந்த ஒரு விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணாலும். This is my mom Padmavathi. இவங்களை நினச்சி தான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்டான பதிவு, இம்பார்ட்டண்டான டாபிக். ஸோ யாரெல்லாம் Dubai விசிட் பண்ணணும், trip போகணுன்னு ஆசைப்பட்றீங்களோ அவங்களாம் விசிட் பண்ணலாம். ஸோ வானவில் டூரிசம் அண்டு ஹாலிடேஸ் இந்த ட்ராவல் ஏஜெண்ட்டை வந்து நீங்கள் காண்டாக்ட் பண்ணி விசிட் பண்ணலாம். ஸோ ஜஸ்ட் 45,000இல் November to January 2025, அதாவது இப்போ ஜனவரி 2026 ஜனவரி வரப்போகுது இல்லையா, நவம்பர் வந்து 2025 25, சரிங்களா? ஸோ அதனால் நீங்கள் போய் ஆசைப்பட்டீங்கன்னா விசிட் பண்ணி பாருங்கள். இந்த ட்ராவல் டூரிசம் கண்டக்ட் பண்ணிங்கன்னா நீங்கள் தாராளமாக விசிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த பதிவை மற்றவங்களுக்கு share பண்ணி விடுங்க. ஏன்னா நிறைய பேர் ஆசைப்படலாம். ஸோ நம்ம இந்தியாவில் இருக்கவங்க நிறைய பேருடைய ட்ரீம்ஸ் கனவுகளாக இருக்கலாம். அதர் கண்ட்ரிஸை போயிட்டு விசிட் பண்ணி பார்க்கணுன்ற கனவுகளோடு இருக்கிற அவங்களுக்காக இந்த பதிவு. ஸோ நிறைய பேர் சுற்றி பார்த்தவங்க விட்டுருங்க. ஸோ இந்த கனவு ட்ரீம்ஸ் இருக்கும் இல்லையா அவங்களுக்குன்னு, ஸோ விசிட் பண்ணி பார்க்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து ட்ரை பண்ணி பார்க்கலாம். நாம் சேர்த்து வைக்கணுங்க, சேமிப்புன்ற ஒரு திட்டத்தை பயன்படுத்தணும். ஜஸ்ட்டு 45,000இல் நீங்கள் trip பை முடிச்சுட்டு வந்துடலாம், சரிங்களா? பிக்கப் ஏர்போர்ட்டில் வந்து பிக்கப்பு ட்ராப்பு இதெல்லாம் அவங்களே வந்து பண்ணி கொடுக்குறாங்க. உங்களுக்கு விசிட் பண்ணி பாருங்கள். இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க கண்டிப்பாக போய் சுற்றி பாருங்கள். So short period of life enjoy பண்ணுங்கள். லைஃப்பில் அப்பப்போ கொஞ்சம் டூர் வந்து வெளியில் போய் ட்ராவல் பண்ணி என்ஜாய் பண்ணணும். அந்த ஒரு மெமரபிள் டேஸை வந்து மறக்க முடியாதுங்க யாராலையுமே. See you later guys. உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். See you later guys. உங்கள் சுகன்யா. அப்பப்போ கொஞ்சம் சிரிங்க, ஹெல்த்துக்கு நல்லது. ஸோ நல்லா இருப்போம், நல்லா இருப்போம், எல்லோரும் நல்லா இருப்போம். இருந்தோம் வாழ்ந்தோம் சென்றோம் இல்லாமல் அப்பப்போ கொஞ்சம் என்ஜாயும் பண்ணிக்கணும், சரிங்களா? See you later guys. உங்களோட ஃபேமிலி கூட நீங்கள் ஒரு trip போயிட்டு வாங்க. செம்ம என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், மெமரபிள் டேஸாகவும் இருக்கும். இந்த அரிய வாய்ப்பை பயன்படுத்தி ஜாலியாக என்ஜாய் பண்ணுங்கள். See you later guys. உங்கள் சுகன்யா. என்னோட சேனலையும் உன்னை பற்றி யோசி, think about yourself. நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா அதை இன்றைக்கி போயிட்டு நிறைவேற்றுங்க. ஏன்னா நாம் ஆசைப்படுற ஒவ்வொரு விஷயமும் பண்ணு few days few month. So அது மாதிரி ஒரு ஆம்பிஷனில் நிறைய பேர் இருப்பாங்க. இந்த இயரில் வந்து பார்த்திங்கன்னா சில பேர் வந்து லடாக் போகணுன்னு ஆசைப்படுவாங்க, சில பேர் வந்து மூணார் போகணும், வால்பாறை போகணும், ஸோ கொடைக்கானல் போகணும், whatever it is. So அவங்கவுங்க அவங்கவுங்க ஊரில் இருக்க டெம்பிளை அந்தளவுக்கு நேசிக்க மாட்டாங்க. இங்கேருந்து ட்ராவல் பண்ணி நிறைய பேர் காசிக்கு போவாங்க.
ஸோ நிறைய பிளேசஸ் விசிட் பண்ணுற பிளேசஸ்லாம் நிறைய இருக்குது. நாமளும் அதர் கண்ட்ரிஸும் வந்து சுற்றி பார்க்கணும் இல்லையா? Singapore, Malaysia, Switzerland, so America, இது மாதிரி நிறைய பிளேசஸ், லண்டன். ஸோ இந்த மாதிரி பிளேசஸ்லாம் விசிட் பண்ணுற ட்ரீம்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும் இல்லைங்களா? ஃபஸ்ட்டு விசிட் பண்ணுங்கள், அதுக்கப்புறம் வந்து ஒர்க்குக்காக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். See you later guys, உங்கள் சுகன்யா. like பண்ணுங்கள், share பண்ணுங்கள், subscribe பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு video வும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். ஸோ என்னோடய சேனலையும் உன்னை பற்றி யோசி, Think about yourself. நீங்கள் ஒரு trip சுற்றி பார்க்கணும் அதர் கண்ட்ரிஸை அப்படின்னு நினச்சி ஆசைப்பட்டீங்கன்னா இன்றைக்கே ஸ்டார்ட் பண்ணுங்கள். See you later guys, உங்கள் சுகன்யா.